இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் பற்றி வலைபேச்சு அந்தணன் தெரிவித்திருக்கும் தகவல் தான் தற்போது வைரலாக பேசப்பட்டு வருகிறது. தமிழில் இன்னும் ஒரு படம் கூட வெளியாகாத நிலையில் புதிய இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் பத்து படங்கள் வரை ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் அனிருத்துக்கு போட்டியாக சாய் அபயங்கர் வந்துள்ளதாகவும் இதனால் அனிருத்தின் மார்க்கெட் கீழே விழுந்து விட்டதாகவும் செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது. மேலும் ஒருவரது திறமைக்கு மட்டுமே இங்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று வலைபேச்சு அந்தணன் தன் கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் அவர் அனிருத் தற்போது டாப் இசையமைப்பாளர்களில் ஒருவராக இருப்பதும், தற்போது கோடிகளில் சம்பளம் வாங்கும் அனிருத் ஒரு ஒரு படங்களுக்கும் தன் சம்பளத்தை உயர்த்தி வருவதாலும், மேலும் இவர் மீது இருக்கும் சில வெறுப்பு காரணத்தினாலும் பலரும் சாய் அபயங்கரை தேடி செல்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். குறிப்பாக இயக்குனர் அட்லி இயக்கி வரும் அல்லு அர்ஜுன் படத்திற்கு சாய் அபயங்கரை இசையமைப்பாளராக தேர்வு செய்தது ஹாலிவுட்டில் பெரிதும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரும்பாலும் ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் அனிருத்துடன் இருந்தவர்தான் சாய் அபயங்கர் என்பதால் அட்லிக்கு நல்லாவே தெரியும் இவர் திறமை என்னவென்று. மேலும் அட்லி இந்த படத்தில் மட்டும் அல்லாமல் மற்ற இயக்குநர்களுக்கும் கால் செய்து சாய் அபயங்கரை படங்களில் பயன்படுத்த வேண்டும் என சொன்னதாகவும் வலைபேச்சு அந்தணன் கூறியுள்ளார். மேலும் இன்றைய தலைமுறைக்கு ஏற்றவாறு இசையை கொடுப்பார்னு நம்பிக்கையினாலே இவருக்கு வாய்ப்புகள் அதிகரித்து வருகிறது என்றும் கூறியுள்ளார்.